நம்ம திருவாரூர்ல ஸ்கூல் ட்ரிப்புக்கும் காலேஜ் ட்ரிப்புக்கும் ஒரு பெஸ்டான டிராவல்ஸ் ஏஜென்சி நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா? சோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ நம்ம புளிவளத்துல பாத்தீங்கன்னா NBM tourism and travels சொல்லிட்டு ஒரு சூப்பர்வான ஒரு பிராண்ட் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த டிராவல்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரிப்பும் காலேஜ் ட்ரிப்பும் ரொம்பவே சேஃப்டியா செக்யூர்டா வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. NBM உடைய காலேஜ் ட்ரிப்ல பாத்தீங்கன்னா ராபியம்மாள் காலேஜுக்கு வந்து கண்டினியூஸா இவங்களோட சர்வீசஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அந்த காலேஜுக்கு பாத்தீங்கன்னா புலிவலம், வேலங்குடி, கீழப்படுகை, விஷ்ணுதோப்பு, வாழவாய்க்கால், கொடிக்கால் பாளையம் சொல்லிட்டு இந்தந்த லொகேஷன் எல்லாம் இவங்களோட சர்வீசஸ் வந்து இருக்குங்க. GRM school, boys school, Veladaiyar school, Kasturibai Gandhi school, New Bharat school, modern school, Maulana school, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூல்ஸ்க்குமே பாத்தீங்கன்னா இவங்க ஸ்கூல் ட்ரிப் ஆப்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. NBM school ட்ரிப்ல பாத்தீங்கன்னா புலிவலம், வேலங்குடி, கீழப்படுகை, விஷ்ணுதோப்பு, வாழவாய்க்கால் இந்தந்த லொகேஷன்ஸ்க்குலாம் இவங்களுடைய சர்வீசஸ் இருக்கு. NBMல இருக்கக்கூடிய ஆட்டோ அண்ட் வேனை யூஸ் பண்ணி இவங்க பாத்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரிப் அண்ட் காலேஜ் ட்ரிப்பை ரொம்பவே சேஃப்டி அண்ட் செக்யூர்டாவும் அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மி பட்ஜெட்ல அஃபோர்டபுள் காஸ்ட்லயும் இவங்களோட சர்வீசஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இவங்க சேஃப்டிக்காக என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ்க்கு தனி வண்டியும் பாய்ஸ்க்கு தனி வண்டியும் யூஸ் பண்றாங்க. சோ NBMல ஸ்பெஷலான விஷயமே என்னன்னு பாத்தீங்கன்னா கோச்சிங் கிளாஸ்லாம் போவாங்க இல்லையா, 10th, 11th, 12th. So அவங்களுக்கு மார்னிங்கும் சரி ஈவினிங்கும் சரி இவங்க கிட்ட வெஹிக்கிள்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. NBMல school and college trip use பண்ணக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பாத்தீங்கன்னா 2024 2025 பேட்ச்க்கு வந்து NBMல இருந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க வந்து 5ஆம் தேதிக்குள்ள மாசம் மாசம் ஃபீஸை வந்து கரெக்டா கட்டிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு அந்த இயர்ல வந்து 3 பேரை செலக்ட் பண்ணி ஸோ அவங்களுக்கு கோல்டு காயினை கிஃப்டா கொடுக்குறாங்க. இந்த ஸ்கூல் ட்ரிப் அண்ட் காலேஜ் ட்ரிப்பை யூஸ் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே ஸ்பெஷல் கிஃப்ட்டும் உண்டு. ஸோ நம்ம ஸ்கூல்லையும் காலேஜஸ்லயும் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோக்ராம் நடக்கும். திடீர்னு லேட் நைட்லாம் ஆகும். அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டை மட்டும் ஸ்கூல் காலேஜ்லாம் அழைச்சிட்டு வரமா இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருந்தா கூட பரவாயில்ல, இவங்களோட சர்வீசஸ் வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஸோ NBMல ஃபியூச்சர்ல ஒரு சூப்பர்வான ட்ராக்கிங் ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வர போறாங்க. ஸோ ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லயும் சரி அந்த ஸ்கூல் ட்ரிப் அண்ட் காலேஜ் ட்ரிப்ல அந்த வேன்ல ஏறின உடனே பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு மெசேஜ் போயிடும், அந்த வண்டி எங்கெங்கெல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்றத பேரண்ட்ஸ் வீட்ல இருந்தே மொபைல் மூலியமா பார்த்துக்க முடியும். அதே மாதிரி ஸ்கூல் அண்ட் காலேஜ்ல இருந்து வேன் கிளம்புனதுக்கு அப்புறம் எங்க வந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் உங்களால ட்ராக் பண்ணிக்க முடியும். NBM tourism and டிராவல்ஸ்ல பாத்தீங்கன்னா அடிஷனலா வந்து உம்ரா சர்வீசஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பேக்கேஜ் மெத்தட்ல இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது உம்ரா போகணும், நீங்க ஏதாவது அந்த பேக்கேஜ்ல நீங்க பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இவங்க கிட்ட அப்ரோச் பண்ணலாம். ஸோ லோக்கல் போனாலும் சரி வெளியூர் போனாலும் சரி NBM tourism and டிராவல்ஸ்ல பாத்தீங்கன்னா ஸோ காரு, வேனு இது எல்லாத்தையுமே நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட சேர்ந்து ஜாலியா டூர்ஸ்லாம் போயிட்டு என்ஜாய் பண்றதுக்கு இவங்களோட சர்வீசஸை யூஸ் பண்ணீங்க. ஸோ நம்ம புலிவளத்துல நம்ம திருவாரூர்ல NBM tourism and travels வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரிப், காலேஜ் ட்ரிப், உம்ரா சர்வீசஸ், அதுக்கப்புறம் காரு, வேன் சொல்லிட்டு எல்லா சர்வீசஸும் பண்ணிட்டு இருக்காங்க. சேஃப் அண்ட் செக்யூர்டாவும் அஃபோர்டபுள் காஸ்ட்ல school trip and college trip services உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய NBM tourism and travels உடைய கான்டாக்ட் நம்பரை நோட் பண்ணி இப்பயே என்கொயரி பண்ணி ஸோ உங்களோட ப்ரீ புக்கிங்கை ரெஜிஸ்டர் பண்ணீங்க.